ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். செழியன் அவனது படுக்கையில் விட்டத்தை பார்த்து படுத்திருந்தான். நிலாவோடு இந்த அளவு நெருக்கமாக, அதுவும் அவள் அனுமதியோடு. நினைக்க நினைக்க மனம் தேனாக தித்திக்கிறது. அவள் இடையை சுற்றி வளைத்த அந்த தருணம் அவள் உடல் நலிந்து போவது போல் அவனுக்கு தோன்றியதே. அது தோன்றல் அல்ல, உடல் சிலிர்க்கும் போது ஏற்படும் உடல் நலிவு. அப்படி என்றால் என் ஸ்பரிசத்தை அவளும் விரும்புகிறாளா என்ன? அதனால் அல்லவா அவள் உடல் சிலிர்த்து கொண்டது. விரும்பாத ஸ்பரிசத்திற்கு உடல் சிலிர்த்து கொள்ளாதே. அதை எண்ணிய போதே அவன் மனதின் தித்திப்பு இன்னும் அதிகமானது. வாவ், இதை நான் அப்ப கவனிக்கலையே. இப்ப அணு அணுவா அந்த தருணங்களை ரசிக்கும் போதுதான் தெரியுது. அப்படின்னா நான் அவளுடைய மனசுல இருக்கேன். அத எப்படி கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்கிறதா கஷ்டம். ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு அதை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமே. அவன் உள்ளம் மகிழ்ச்சியில் பொங்கிவிட்டது. சரி, இப்போ போன் பண்ணி சும்மா பேச்சு கொடுத்து பார்க்கலாம். செல்லை எடுத்து அவள் எண்ணிற்கு அழைத்தவன் ஒன்றிரண்டு பெல்லில் அழைப்பை துண்டித்தான். அவ திருப்பி கூப்பிடுவாளான்னு பார்க்கலாம். செல்லை படுக்கையில் போட்டுவிட்டு அவளது அழைப்புக்காக செவிசாய்த்து படுத்து கிடந்தவனின் மனம் அவளுடனான நெருக்கமான நிகழ்வுகளை மீண்டும் மீண்டும் அசை போட்டு ஒருவித போதையில் மிதந்தது. இதே நேரம் நிலா அவள் அம்மாவின் அருகில் முருகனோடு ஹாலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். அவளது செல்போன் படுக்கையில் கிடந்து ஒலிப்பது அவள் செவியை எட்டவில்லை. அவள் அனுப்பிய வீடியோவை பல முறை பார்த்தும் அவள் அம்மாவின் மனம் திருப்தி அடையவில்லை. மீண்டும் மீண்டும் அதை பார்த்து பார்த்து ரசித்தவரின் முகமெல்லாம் புன்னகை. இதை எப்படிமா எடுத்த? இப்படி எல்லாம் நடக்கும்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா? இப்படி எல்லாரும் ஒன்னா வந்து என்கிட்ட மாட்டுவாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுமா. ஆனா சந்திரகாந்த் அவன் ஒரு விஷம். அதுல வேற செழியன் சார் ஃபைல் என்ன எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுக்க சொன்னாரா? கண்டிப்பா என்னுடைய ரூமுக்கு வரும்போது ஏதாவது தப்பா என்கிட்ட பேசுவான், இல்ல தப்பா நடந்துக்கவாவது செய்வான். அதை எதிர்பார்த்துதான் அதை அவனுக்கு எதிரான ஒரு ஆதாரமா பதிவு பண்ணி வச்சுக்கணும்னு நினைச்சு அவனுக்கு தெரியாம செல்போன்ல வீடியோவை ஆன் பண்ணி அங்கிருந்து ஸ்டாண்ட்ல வச்சுட்டேன். ரெண்டு செல்லுல ஒண்ணு இந்த மாதிரி தேவைகளுக்கு தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். விரிச்ச வலையில ஏதோ ஒன்னு ரெண்டு சின்ன சின்ன மீன்கள் வந்து மாட்டும்னு தான் நினைச்சேன். ஆனா எதிர்பாராத விதமா எறா சுறா திமிங்கிலோன்னு எல்லாம் மொத்தமா வந்து சிக்கிக்கிச்சு. இன்னைக்கு எனக்கு செம வேட்டமா. மனசுக்குள்ள அடக்கி வச்சிருந்த கோபம் ஆத்திரம் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அந்த சந்திரகாந்த வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டேன்.
ஆனா அத்தை அவங்களுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான டோஸ் கொடுக்கணும். ஆபீஸ் அதுக்கு ஏத்த இடம் கிடையாது. அந்த சந்திரகாந்த மட்டும்தான் ஆபீஸ்ல என்னால வேட்டையாட முடியும். எனக்கு ரஞ்சிதா மேல கூட எந்த கோபமும் இல்ல. அவ இடத்துல எந்த பொண்ணா இருந்தாலும் இப்படிதான் நடந்துப்பா, புருஷனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. அதுக்கப்புறமா அவங்களுக்குள்ள என்னெல்லாம் சண்டை நடந்ததுன்னு எனக்கு தெரியாது இல்லையா? எது எப்படியோ அவ எனக்கு நல்லதை மட்டும்தான் செஞ்சிருக்கா. அன்னைக்கு மட்டும் அவ அந்த ராத்திரி என்ன வீட்டுல இருந்து வெளியே அனுப்பாம இருந்திருந்தா அந்த வீட்லயே ரெண்டு வருஷம் நரகத்தை நான் அனுபவிச்சிருக்கணும். நினைக்கும் போதே பயமா இருக்கு. அந்த நரகத்தை கூட ரஞ்சிதா எனக்கு கொடுக்கல. அத்தை மட்டும்தான் என்ன கொடுமைப்படுத்தினாங்க. என்ன நல்லா வச்சு மாடு மாதிரி வேலை வாங்கினாங்க. ஈவு இறக்கமே காட்டல. அதுலயும் எங்க எனக்கு வசதியான வாழ்க்கை அமைஞ்சிடுமோன்னு ஏன் மேல பொறாம வேற. ஆனா எல்லாம் எனக்கு நின் ஆனா எல்லாம் எனக்கு நன்மையாதான் முடிஞ்சது. அப்பா மாமா இழப்பு தான் தாங்க முடியாத வலியா மனசுல இருக்கு. அம்மா ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நம்ம கனிமொழிக்கு அடுத்த மாசம் கல்யாணம் இருக்குன்னு கனிமொழி போன் பண்ணும்போது சொன்னா. ஆமாம்மா, அத்தையும் போன் பண்ணி இந்த விஷயத்தை என்கிட்ட சொன்னாங்க. மாமா இறந்த பிறகு கூட மாமா சொந்தமான நமக்கு உதவணும்னு நினைக்கிற ஒரு நல்ல மனுஷி, ஏதாவது உதவி வேணுமான்னு நம்ம கிட்ட கேட்ட ஒரே சொந்தம். அவங்கள ஒரு நாளும் மறக்க முடியாது. அந்த உயர்ந்த உள்ளத்துக்கு அவங்க காலை தொட்டு கும்பிடணும். கனிமொழி கூட நமக்கு ஆறுதலாவும் ஆதரவாகவும் தான் இருந்தா. அவ கல்யாணத்துக்கு பெருசா ஏதாவது செய்யணுமா? ஆமாம்மா, கண்டிப்பா. அவளுடைய மாமா பையனை தான் அவ கல்யாணம் பண்ணிக்க போறாளாம். ஆமாம்மா, அவர் இன்ஸ்பெக்டரா இருக்காராம். கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கு. அவளை அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. கனிமொழியை எனக்கு கட்டி கொடுங்கன்னு அவரே வந்து கேட்டாராம். அதையும் அத்தை சொன்னாங்கம்மா. இன்னைக்கு கூட அத்தை போன் பண்ணியிருந்தாங்க. அண்ணி, நானும் என்னுடைய அண்ணியும் கனிமொழியோட சென்னைக்கு வரலாம்னு நினைக்கிறோம். கனிமொழிக்கு கல்யாணம் வச்சிருக்கோம்ல, நகையெல்லாம் எடுக்கணும், துணியெல்லாம் எடுக்கணும், வந்தா நீங்களும் உதவியா இருப்பீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. புறப்பட்டு வாமான்னு சொல்லிட்டேன். அடுத்த வாரம் வர்றதா சொல்லியிருக்காங்க. அவர்களின் உரையாடல் இப்படியே இரவு வரை தொடர்ந்தது. இரவு உணவை முடித்த பிறகுதான் நிலா தன் அறைக்கு வந்தாள். இதே நேரம் நிலாவின் அழைப்பை எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்த செழியனுக்கு நிலா மீது கோபம் வந்தது. ஒன்று இரண்டு முறை அழைத்தும் பார்த்து விட்டான். அழைப்பை அவள் ஏற்கவில்லை என்பது மட்டுமல்ல, திருப்பி அழைக்கவும் இல்லை. அவள் தன்னை தவறாக நினைத்து விட்டாளோ, தன் மீது ஏதாவது கோபமோ என்று நினைக்கும் போதும் நான் அவளுடைய பாஸ், ஏதாவது அபிஷியலா கூட கூப்பிடலாம். அப்படி இருந்தும் அவ போனை எடுக்கலையே. சரி, நான் கூப்பிடும் போது வேற ஏதாவது வேலையா இருந்தா கூட மிஸ்டு காலை பார்த்துட்டு திருப்பி கூப்பிட வேண்டியது தானே. அதை நினைக்க நினைக்க மனதில் எழுந்த கோபம் நேரமாக ஆக உயர்ந்து உயர்ந்து நூறு டிகிரியையும் தாண்டி எரிமலையாக நிற்கிறது. எந்த நேரம் வெடித்து சிதறும் என்று அவனுக்கே தெரியவில்லை. அறைக்குள் வந்த நிலா குளியலறைக்கு சென்றுவிட்டு நிதானமாக தான் படுக்கையில் வந்து சாய்ந்தாள். ஏனோ உறக்கம் வரவில்லை. படுக்கையில் கிடக்கும் செல்போனின் மீது இப்போதுதான் அவள் விழிகள் பதிந்தது.
மதிக்கு போன் பண்ணலையே, அவளுக்கு போன் பண்ணலையே, ஒருவேளை போன் பண்ணியிருப்பாளோ? செல்போனை வேற பெட்ல போட்டுட்டு வெளியே போய் உட்கார்ந்துட்டேன். யோசனையோடு செல்லை எடுத்து நேரத்தை பார்க்கும் போதுதான் மூன்று மிஸ்டு கால், அதுவும் செழியனிடமிருந்து. அவனது கடைசி அழைப்பு எட்டு மணிக்கு வந்திருக்கிறது. இப்போது நேரம் பத்து முப்பத்தி மூன்று ஆகிவிட்டது. My God, எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியலையே. நான் டவுட் இருக்கு, அதை கிளியர் பண்ணணும்னு சொன்னேனே, அதுக்காக கூப்பிட்டிருப்பாரோ? பதறி அடித்துக் கொண்டு அவனை திருப்பி அழைத்தாள். கோபமாக அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்த செழியனின் கையில் இருந்த செல்போன் ஒலித்தது. அழைப்பது யார் என்று பார்த்தான். நிலா என்று டிஸ்பிளே காட்ட, இப்பதான் இவளுக்கு நேரம் கிடைச்சதோ, கூப்பிடட்டும், எத்தனை தடவை கூப்பிடுறான்னு நானும் பாக்குறேன். ஒரு முறை அடித்து ஓய்ந்து விட்டது. மீண்டும் அழைப்பு வந்தது, அதுவும் ஓய்ந்து விட்டது. நான்கைந்து முறை அவள் அழைத்து விட்டாள். அவன் அழைப்பை ஏற்கவில்லை. அவன் கோபமும் தணியவில்லை. செல்போனையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த நிலா, நாலஞ்சு தடவை போன் பண்ணிட்டும் எடுக்கலையே, ஒருவேளை தூங்கி இருப்பாரோ? சேச்சா, ஏதாவது வேலை பார்த்துட்டு இருப்பாரா இருக்கலாம். என்ன செய்யலாம்? யோசித்தபடியே ஐந்து நிமிடத்தை கழித்தவள் மீண்டும் அவனை அழைத்தாள். கோபமாக அழைப்பை ஏற்றுக்கொண்டவன், என்ன மேடம், இப்பதான் உங்களுக்கு நேரம் கிடைச்சதா? மூணு நாலு தடவை நான் கால் பண்ணிட்டேன், போன் எடுத்து பேசவே இல்ல. செழியனின் கோபத்தை கண்டு திகைத்து போனாள் நிலா. அவள் இதை எதிர்பார்க்கவில்லை. சாரி சார், நான் கூட நாலஞ்சு தடவை கூப்பிட்டேன், நீங்க தான் போன் எடுக்கல. நான் போன் பண்ணி ரெண்டரை மணி நேரத்துக்கு அப்புறமா நீ போன் பண்ணிருக்க. நீ போன் பண்ணதும் நாங்க அப்படியே விழுந்தடிச்சு போன் எடுத்து பேசணுமோ? நாங்க என்ன உங்க நினைப்பிலேயே அப்படியே வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கோமா? கோபமாக அவனது வார்த்தைகள் செவியில் வந்துவிட ஏனோ அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. சாரி சார், நான் கவனிக்கல. அவள் குரல் தடுமாறுவதை செழியனின் செவி உணர்ந்தது. ஆனாலும் அவன் கோபம் தணியவில்லை. என்ன கவனிக்கலையா? இல்ல இடுப்புல கை வச்சுட்டானே, தப்பானவனா இருப்பானோ, ஏதோ வழியறதுக்காக தான் போன் பண்றான், இவங்கிட்ட எதுக்கு பேசணும்னு சொல்லி போன் வரும்போது பேசாமலே இருந்துட்டியா? உண்மையிலேயே செழியனுக்கு நிலா மீது இந்த கோபம்தான். அவள் தன்னை தவறாக புரிந்து கொண்டு தன்னை தவிர்க்கிறாள் என்றுதான் அவன் நினைத்தான். நான் ஒன்னும் உன்னுடைய குரலை கேட்க ஆசைப்பட்டு கால் பண்ணல, ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சொல்லி சொன்னல, அது என்னன்னு கேட்டு கிளியர் பண்ணலான்னு தான் கால் பண்ணேன். ரொம்ப திமிரா போனையே எடுக்கல, என்ன என்ன இன்சல்ட் பண்றியா? நிலா உடைந்தே போனாள். அவள் ஒருபோதும் இப்படி சட்டென்று உடைந்து போனதில்லை. ஆனால் ஏனோ தன் மனம் கவர்ந்தவனின் கோபத்தை அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நிலா அழுதே விட்டாள். அவளது விசும்பல் சத்தம் அவன் செவியில் லேசாக வந்து வீழ்ந்ததும் அவன் துடித்து போனான். அழுகை சத்தம் எங்கே அவன் செவியை எட்டி விடுமோ என்று பயந்தவள் சட்டென்று செல்போனை செவியிலிருந்து அகற்றி மியூட் செய்துவிட்டு விசும்பலை சிரமப்பட்டு அடக்கிக் கொண்டாள். வழிந்த கண்ணீரை அவள் துடைக்கும் போது, ஹலோ நிலா, நிலா, ஹலோ, என்னாச்சு நிலா? அவனது குரல் இப்போது பதற்றத்தோடும் பாசத்தோடும் ஒலித்தது. செல்லை எடுத்து மியூட்டை அகற்றிவிட்டு செவியில் வைத்தவள், சாரி சார், எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது. நீங்க நாளைக்கு தானே என்னுடைய சந்தேகத்தை கிளியர் பண்றதா சொன்னீங்க.
நாளைக்கு முடிஞ்சா ஆபீஸ் வந்து என் சந்தேகத்தை கிளியர் பண்ணுங்க சார், போதும். என்ன தலைவலிக்குதா? ஆமா சார், நான் போனை வச்சிடுறேன். நிலா அவன் ஏதோ கூற வர அதை கேட்க மனமில்லாமல் அழைப்பை துண்டித்தவள் செல்போனை படுக்கையில் வீசிவிட்டு படுக்கையில் சாய்ந்தாள். விழிகள் நிறைந்து வழிந்தது. அவனிடம் இருந்து அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்காமல் அதை துண்டித்து விட்டவள், என்னால பேச முடியாது சார், எனக்கு தலை பயங்கரமா வலிக்குது என்று மெசேஜை மட்டும் அனுப்பிவிட்டு விழிகளை மூடிக்கொண்டாள். அவளது விசும்பல் அவன் மனதை பிசைந்தெடுத்தது. ச்சே, ஏண்டா இப்படி கோவப்பட்ட? இதுக்கு முன்னாடி நீ யார்கிட்டயாவது இப்படி பேசி இருப்பியா? உன்னை காயப்படுத்திட்டு உன்னை தூக்கி வீசிட்டு போன உன்னுடைய சொந்த பந்தங்கள் கிட்ட கூட நீ இந்த அளவு கோவப்பட்டதில்ல. அப்படி இருந்தும் நிலா கிட்ட மட்டும் ஏண்டா இப்படி எல்லாம் பேசின? அவளை காயப்படுத்திட்டியே. மீண்டும் அவளை அழைக்க அவன் மனம் துடித்தது. ஆனால் அவள் கண்டிப்பாக அழைப்பை ஏற்கப் போவதில்லை. அவன் தூக்கம் அப்படியே போய்விட்டது. நிலாவுக்கும் உறக்கம் வரவில்லை. அவளும் உருண்டு புரண்டு எப்படியோ இரவை கழித்தாள். மறுநாள் காலை எழுந்த செழியன் வேக வேகமாக குளித்து தயாராகி நேராக நிலாவின் அலுவலகத்திற்கு தான் வந்தான். அவனை கண்டதும் ஊழியர்களுக்கு வியப்பு. அவன் தொடர்ந்து இரண்டு நாள் இப்படி ஒருபோதும் அலுவலகத்திற்கு வந்ததில்லை. சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் அவன் பின்னால் தான் அலுவலகத்திற்குள் நுழைந்தனர். அவனை கண்டதும் அவர்களுக்கும் வியப்பு. இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இவர் என்ன இன்னைக்கும் ஆபீஸ் வந்திருக்காரு? ரஞ்சிதா தான் கேட்டாள். எனக்கு என்ன தெரியும்? தனக்கு காலை வணக்கம் கூறிய அனைவருக்கும் காலை வணக்கம் கூறியபடியே வந்து கொண்டிருந்த செழியன் ஊழியர் ஒருவரிடம், நிலா வந்துட்டாங்களா என்று கேட்டான். இன்னும் இல்ல சார். கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். இப்போதுதான் எட்டு இருபது ஆகிறது. அவங்க வந்தா என்ன வந்து பார்க்க சொல்லுங்க என்று கூறிவிட்டு தன் அறையை நோக்கி நடந்தான் செழியன். செழியன் அந்த ஊழியரிடம் ஏதோ கூறிவிட்டு செல்வதை கவனித்த சந்திரகாந்த், சார் என்ன சொல்லிட்டு போறாரு என்று கேட்டான். நிலா மேம் வந்தா அவருடைய ரூமுக்கு போக சொன்னாரு. ஓ அப்படியா? என்ன கூப்பிட்டாரா? இல்ல சார், அவங்களதான் ரூமுக்கு அனுப்பி வைக்க சொன்னாரு. ஓகே. சந்திரகாந்தின் வயிறு எரிந்தது. பொண்ணுங்கன்னா ஈன்னு இழுக்கிறானுங்க, ரூமுக்கு கூப்பிட்டு வச்சு மணிக்கணக்குல பேசுறானுங்க. அப்படி என்னதான் பேசுவானுங்களோ? முணுமுணுத்தபடியே அவனது அறைக்கு சென்றான். ஆனால் மனம் நிலாவை எதற்காக செழியன் அழைத்தான் என்ற கேள்வியை தான் திரும்ப திரும்ப கேட்டுக் கொண்டிருந்தது. நிலாவின் வரவை ஆவலாய் சிசிடிவியில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான் சந்திரகாந்த். அவளும் வந்துவிட்டாள். அந்த ஊழியர் அவளிடம் ஏதோ கூற தன் அறைக்கு சென்று கைப்பையை வைத்துவிட்டு செழியனின் அறைக்கு நிலா செல்வதை கண்டான். மனதில் பொறாமை கொழுந்து விட்டு எரிந்தது. கடைசியில இவனே இவளை கல்யாணம் பண்ணிப்பான் போல இருக்கு. அப்படி மட்டும் நடந்தது அவ்வளவுதான், என்னுடைய தூக்கம் நிம்மதி எல்லாமே காணாம போயிடும். இப்போதே சந்திரகாந்தின் நிம்மதி காற்றில் கரைந்த கற்பூரமானது. செழியனிடம் அனுமதி பெற்று அவனது அறைக்குள் வந்த நிலா அவனை ஏறிட்டு கூட பாராமல் தலை குனிந்தபடியே அவன் முன் நின்றாள். ஏதோ சந்தேகம் இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன அது? சாரி சார், அதை நானே கண்டுபிடிச்சிட்டேன். நீயே கண்டுபிடிச்சிட்டியா? எப்போ? நேத்து நைட்.
தலைவலின்னு சொன்ன? அவள் பதில் கூறவில்லை. உன்னதான் கேட்டேன். தலைவலின்னு சொன்ன, என்கிட்ட பேசக்கூட முடியாதுன்னு சொன்ன, அப்புறம் நைட் உட்கார்ந்து அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டதா சொல்ற? தலையை உயர்த்தி அவனை பார்த்தவள், சார் என்னுடைய சந்தேகம் தீந்துடுச்சு. இனி ஏதாவது சந்தேகம் வந்தா வந்து உங்ககிட்ட கேக்குறேன் சார். நான் இப்ப போலாமா? ஓகே. அவன் அப்படி கூறியதும் அவன் மீது அவளுக்கு கோபம் வந்தது. ஓகேன்னு சொல்லி அப்படியே அனுப்பிடுறதா? நேத்து என்ன அழ வச்சதுக்கு ஒரு சாரி கேட்ட என்ன குறைஞ்சா போயிடுவாரு. முணுமுணுத்தபடியே அவள் திரும்பி நடக்க, மிஸ் நிலா ஏதாவது சொன்னீங்களா? செழியனின் குரல் அவளை பதற வைத்தது. அப்போதுதான் அவள் சத்தமாக முணுமுணுத்து விட்டாள் என்பது அவளுக்கு புரிந்தது. நாவை கடித்துக் கொண்டவள் திரும்பி கூட பார்க்காமல் நோ சார் என்று கூறிவிட்டு கதவை திறந்து கொண்டு வெளியே சென்றாள். பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.